அபிராமி அந்தாதி. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்தெங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தாய். இனி எண்ணுதற்குச் சமயங்களும் இல்லை. ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. உமையும் உமை ஒரு பாகனும் ஏக உருவில் வந்தெங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தாய். இனி எண்ணுதற்குச் சமயங்களும் இல்லை. ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசையுமே. உமையும் உமையுறு பாகனும் ஏக உருவில் வந்தெங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தாய். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை. ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. உமையும்.